Hey buddies, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பெட் டைம் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா குரங்கும் முதலையும். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு நதியில் முதலை ஒன்று வசித்து வந்தது. அந்த நதி கரையோரம் இருந்த ஒரு பெரிய மரத்தில் குரங்கு ஒன்று இருந்தது. முதலையும் குரங்கும் நண்பர்களாக பழகி வந்தன. ஒரு நாள் பெண் முதலை ஆண் முதலையிடம் தன் ஆசையை தெரிவித்தது. எனக்கு ரொம்ப நாளாக குதர் குரங்கோட இதயத்தை சாப்பிடணும்னு ஆசை, உன்னால் அதை கொண்டு வர முடியுமா? ஆண் முதலை யோசித்தது. அதுக்கென்ன, என்னோட குரங்கு நண்பனை நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுறேன். அவன் வந்ததும் அவனை கொன்னுட்டு இதயத்தை உனக்கு தரேன், நீ சாப்பிடு. அடுத்த நாள் ஆண் முதலை தன் குரங்கு நண்பனை விருந்திற்கு கூப்பிட்டது. குரங்கும் அதற்கு சம்மதித்தது. முதலையின் முதுகில் மேல் ஏறி அமர்ந்து முதலையுடன் புறப்பட்டது. பாதி தூரம் ஆற்றை கடந்ததும் ஆண் முதலை குரங்கிடம் பேசியது. உன்னை இப்போ எதுக்கு என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறோன்னு தெரியுமா? விருந்துக்கு தானே என்றது குரங்கு. அது எல்லாம் இல்லை, என்னோட மனைவி உன்னோட இதயத்தை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா, அதுக்காகத்தான் உன்னை கூட்டிட்டு போறேன். அதை கேட்ட குரங்கு சற்று அதிர்ச்சி அடைந்தது. பயத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் உடனே சமயோஜிதமாக யோசி யோசி பேசியது. ஐயோ, நீ இதை முதல்லே சொல்லிக்கூடாதா? என்னோட இதயத்தை மரத்து மேலே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் உன் கூட வந்தும் பிரயோஜனம் இல்லைன்னு. குரங்கு கவலைப்பட்டுவது போல் நடித்தது. மு முட்டாள் முதலையும் இதை நம்பி விட்டது. அப்படியா, இப்போவே உன்னை கரைக்கு கொண்டு போய் விடுறேன், நீ மரத்தில் மேலே ஏறி உன்னோட இதயத்தை எடுத்துக்கிட்டு வந்துடு என் வந்துடு என. மு முதலை குரங்கை கரையில் அழைத்து வந்து விட்டது. குரங்கு மரத்தின் மேல் ஏறி கொண்டது. முதலை முதலையின் நட்புக்கு நிரந்தரமாக கையை அசைத்து விடை கொடுத்தது. Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye buddies.